tn360iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவுல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு பார்க்கும் பொழுது, எல்லாருடைய வீட்லையும் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கக்கூடிய மகா மந்திரம் அப்படின்னு பார்த்தா நமக்கு செல்வங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கடன் இல்லாம நம்மளை வாழ வைக்கிறதுக்கும் நோய் நொடி இல்லாம நம்மளை காப்பாத்துறதுக்கும் காக்கும் கடவுளாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீ விஷ்ணு. இந்த விஷ்ணு பகவானுடைய வழிபாடு முறைகள்ல மிக முக்கியமானது ஆராதனைகள்ல விஷ்ணு சகஸ்ரநாமம். அப்பேற்பட்ட இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நீங்க வீடுகள்ல நீங்களாவே பாராயணம் பண்ணணும். இது விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்கக்கூடிய புத்தகம். இந்த புத்தகத்தை நல்லா பார்த்துக்கோங்க. இது மாதிரி புத்தகத்தை கடைகள்ல நீங்க வாங்கிக்கோங்க. எதற்காக இந்த புத்தகத்தை வாங்க சொல்றோம்னா, இங்க எழுதியிருக்கு பாருங்க, விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரம் போல்டு பிரிண்ட்னு எழுதியிருக்கு பாருங்க, பெரிய எழுத்துக்களில். போல்டு பிரிண்ட்னா பெரிய எழுத்துக்களில். இப்போ இந்த சகஸ்ரநாம புத்தகத்துக்குள்ள பார்க்கும்பொழுது எழுத்துக்கள் அப்படிங்கறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளவு பெரிய பெரிய எழுத்துக்களாக இருக்கும் பாருங்க. சகஸ்ரநாமத்தோட எழுத்துக்கள் நல்ல பெருசா இருக்கும். நம்மளால எங்கெங்க நிறுத்தி படிக்கணுங்கிறதுக்கு ஏத்த மாதிரி அவங்க கரெக்டா கட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப எளிமையா இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்க படிக்கும் பொழுது இதுக்கு என்ன ஒரு பிராக்டிஸ் எப்படி பண்ணணும், நீங்களாவே எப்படி சகஸ்ரநாமத்தை எப்படி கத்துக்கலாம் அப்படின்னா, நீங்க என்ன பண்ணணும், யூடியூப்ல இல்லைன்னா டெய்லியும் டிவியில பாத்தீங்கன்னா நிறைய சேனல்ஸ்ல விஷ்ணு சகஸ்ரநாமம் பிளே ஆகுது. அப்ப அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் பிளே ஆகும்போது அதை காதுல கேட்டுக்கோங்க. வார்த்தைகளாக நீங்க வாய் விட்டு இதை கூடவே சேர்ந்து படிக்கணும்னா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்துல சகஸ்ரநாமத்தை நம்மளால ஈஸியா படிச்சிட முடியும். அப்படி ஈஸியா நீங்க படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. நிறைய பேருக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் கோவில்ல எல்லாரும் படிக்கிறாங்க, அவங்க கூட சேர்ந்து என்னால படிக்க முடியல, எனக்கும் சகஸ்ரநாமம் படிக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனா அந்த வார்த்தையே எனக்கு வாயிலே வரமாட்டேங்குதுன்னே நம்ம யோசிக்கிறோமே கண்டி அதை எப்படி கத்துக்கிறது, அது என்ன வழிமுறையில கத்துக்கணும்னு ஒரு நாள் நம்ம திங்க் பண்ணதில்ல. அப்படி நம்ம விஷ்ணு சகஸ்ரநாமம் கத்துக்கிறதுக்கு முதல்ல இது மாதிரியான ஒரு புத்தகத்தை வாங்கிக்கோங்க. அதுல பெரிய எழுத்துக்கள்னு சொல்லக்கூடிய போல்டு பிரிண்ட்னு எழுதியிருக்கும். இதுல அப்படி எழுதியிருக்கு, பெரிய எழுத்துக்கள்னு கூட எழுதியிருக்கும். அந்த மாதிரி புத்தகத்தை வாங்கிக்கோங்க. அந்த புத்தகத்தையும் வச்சுக்கிட்டு ஆடியோவையும் பிளே பண்ணிக்கோங்க. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கூடவே சேர்ந்து நீங்களும் படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நம்ம படிக்கலாம். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் யாரோட வீட்டுல ஒலிக்குதோ தீய சக்திகள் அந்த வீட்டுக்குள்ள வரவே வராது. எப்பேற்பட்ட கடினமான ஜாதக தோஷம் உள்ளவர்கள் அந்த வீட்டுல இருந்தாலும் அவங்களுக்கு அந்த கண்டங்கள் ஏற்படாம விஷ்ணு சகஸ்ரநாமம் தடுக்கும். அதே மாதிரி ஒரு வீட்டுல குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுக்கும், அந்த வீட்டுல செல்வ மிகுதியை கொடுக்கறதுக்கும், வீட்டுல லக்ஷ்மி கடாட்சமா வீடு சுபிட்சமா இருக்கிறதுக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் விஷ்ணு சகஸ்ரநாமம் தான். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை எல்லாரும் அவங்களோட வீட்டுல கண்டிப்பா பாராயணம் பண்ணுங்க. நம்ம என்னென்னவோ ஜோதிட பரிகாரங்கள் பண்ணுவோம், எத்தனையோ கோவில்களுக்கு போய் எத்தனையோ தீபங்கள் ஏற்றுவோம், என்னென்னமோ பண்ணுவோம். ஆனா எல்லாத்துக்கும் மேல அருமருந்தா இருக்கிறது நமக்கு லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, கந்த சஷ்டி, இது மாதிரியான விஷயங்கள் தான். ஆகையினால இன்னைக்கு இந்த பதிவுல விஷ்ணு சகஸ்ரநாமத்தோட மகிமையை நான் சொல்றேன். ஆகையினால இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நீங்க வீடுகள்ல கண்டிப்பா இது மாதிரி போல்டு லெட்டர்ல இருக்கக்கூடிய பிரிண்டிங் ஆன பேப்பர் புக்கை வாங்கி அது கூட ஆடியோவும் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டே படிச்சோம் அப்படின்னா கூடிய சீக்கிரம் நீங்க ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகும்போது அங்க சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணிட்டு இருந்தா நீங்க உங்களை அறியாம தானாவே சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு பிராக்டிஸ் கொடுக்கணும்னா கண்டிப்பா இந்த விஷ்ணு சஹஸ்ரநாம புக்கு பெரிய எழுத்துக்கள்ல இருக்க புக்கை வாங்கி பயன்படுத்துங்க. இது மாதிரியான புத்தகங்கள்லாம் வந்து நமக்கு சென்னை கிரி ட்ரேடர்ஸ்ல கிடைக்கிறது. இது ஆன்லைன்லயும் நிறைய இருக்கு. அதனால அது பெரிய எழுத்துக்கள் உங்களுக்கு தேவையானதை பார்த்து மென்ஷன் பண்ணி அதை வாங்கிக்கோங்க. இந்த புத்தகத்தை வச்சு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படித்து உங்களுடைய வாழ்க்கையில காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவின் அருளால எல்லா செல்வ வளங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நீங்க பெறுறதுக்கு அருமருந்தா இருக்கக்கூடியது விஷ்ணு சஹஸ்ரநாமம். இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை நீங்க எல்லாரும் தவறாமல் பாராயணம் பண்ணணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவுல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.